அனைவருக்கும் Devi's herbal hair ஆயிலின் உற்சாகமான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நம்மளுடைய வந்து Devi's herbal hair oil சேனல்ல வந்து நிறைய வந்து health பெனிஃபிட் சம்மந்தமான வீடியோஸ்லாம் தொடர்ந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். மறக்காம உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நம்மளுடைய சேனலை subscribe பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ நம்ம அந்த வீடியோல ஒரு முக்கியமான மூலிகையை பற்றி தான் பேச போறோம். நமக்கு வந்து மூட்டு வலி, முழங்கால் வலி பிரச்சனை இருக்கா, எலும்பு தேய்மானம் இருக்கா, எலும்புகளுக்கு ஜாயின்ஸுக்கு இடையில வலிக்குதா, அதாவது ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்ங்குவாங்க, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கா, நம்ம உடம்பு சுறுசுறுப்பா இல்லையா, நமக்கு வந்து ஞாபக சக்தி வந்து அதிகமா இல்லையா, குழந்தைங்களுக்கு வந்து படிக்கிறது மறந்து போதா, அப்ப மறக்காம இந்த கீரையை வந்து நீங்க சேர்த்துக்கிட்டாலும் சரி, இல்லாட்டா அந்த மூலிகையை வந்து பறிச்சுட்டு வந்து அந்த உங்களுடைய உணவுல சேர்த்துட்டாலும் சரி, இந்த நான் சொன்ன அனைத்து விதமான பிரச்சனையும் சரி பண்ணும். அந்த மூலிகை என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமா இருக்கோமா? அந்த மூலிகை தான் பிரண்டை. இந்த பிரண்டை வந்து இயற்கையாவே வந்து இந்த பாறை இடுக்குகள், ரோடு ஓரங்கள், அந்த முள் புதர்கள் எல்லாம் வந்து அதிகமா கிடைக்கும். இந்த பிரண்டையில வந்து நிறைய வகை இருக்கு. அதெல்லாம் இன்னொரு வீடியோல பார்க்கலாம். இப்போ நம்ம பிரண்டையை வந்து நம்ம வந்து வாரத்துல 2 முறை 3 முறை வந்து துவையலா செஞ்சு சாப்பிட்றப்ப நம்ம உடம்புக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள் கிடைக்கும்னு சொல்லி பார்க்கலாம். அந்த பிரண்டையை பார்த்துருக்கோம்ல, அந்த பிரண்டையை பார்த்தாவே அதோடைய ஸ்ட்ரக்சரே நல்லா தெரியும். நம்ம எலும்பு, அந்த நரம்பு எப்படி இருக்கோ அதே மாதிரிதான் இருக்கும். அந்த பிரண்டையை வந்து நம்ம பறிச்சுட்டு வந்து அதை வந்து உரிச்சோம்னா அந்த நார் வரும். அந்த மேல் தோலெல்லாம் வந்து நம்ம எடுத்துட்டு தான் வந்து நம்ம துவையலோ இல்லை பிரண்டை சட்னியோ நம்ம செஞ்சு சாப்பிடலாம். பிரண்டை பொடி கூட வந்து நல்லா வந்து பிரண்டையை வந்து நிழல்ல உலர்த்தி காய வச்சு அதை கூட பிரண்டை பொடியா கூட நம்ம வந்து செஞ்சு சாப்பிடலாம். மோர்ல மிக்ஸ் பண்ணி கூட சாப்பிடலாம். இந்த பிரண்டையில வந்து நிறைய வந்து மருத்துவ பயன்கள் இருக்கு. சிலருக்குலாம் வந்து வாய் துர்நாற்றம் வந்து அதிகமா இருக்கும். அப்படிப்பட்டவங்களாம் அந்த பிரண்டையை வந்து பறிச்சு வந்து நீங்க செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அந்த வாய் துர்நாற்றத்தை வந்து நீக்கி கொடுக்கும். அதே மாதிரி பல் ஈறுகள்ல வந்து நிறைய பேத்துக்கு வந்து ரத்த கசிவு இருக்கும். அவங்களுக்கும் மிகவும் சிறந்தது இந்த பிரண்டை. உடம்புல வந்து வாயு பிரச்சனைனால கெட்ட நீர் வந்து நம்ம எலும்புகள், நம்ம அந்த முடிச்சுகள் எல்லாம் வந்து தேங்கி நமக்கு வந்து கழுத்து வலி, இந்த மாதிரி மொட்டி வலி, முழங்கால் வலி பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அது நாள் பட நாள் பட வந்து அந்த கெட்ட நீர் என்ன ஆகும்னா முதுகு தண்டு வழியா பாஸ் ஆகி ஒரு மாதிரி சளியை ஃபார்ம் ஆகி இன்னும் நமக்கு வந்து பிரச்சனையை அதிகப்படுத்தும். நிறைய பேத்துக்கு வந்து மூட்டு வலி, முழங்கால் வலி பிரச்சனைனால ஒரு 40 வயது, ஒரு 45 வயது அதிகபட்சமா கடந்துட்டாங்கன்னாலும் சரி, நிறைய பேர் நம்ம தாத்தா பாட்டிகளை நம்ம வீட்டுல இருக்கவங்கள்ட்ட கேட்டு பாருங்களேன், மூட்டு வலி, முழங்கால் வலி சொல்லி சொல்றாங்க. நம்ம வந்து இந்த காலத்துல வந்து எடுத்துக்கக்கூடிய ஃபுட்டு அதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணமா இருக்கு. அவங்கெல்லாம் வந்து இந்த பிரண்டையை வந்து பறிச்சுட்டு வந்து நம்ம வந்து அதை துவையலோ இல்லை வந்து சட்னியோ செஞ்சு சாப்பிட்டோம்னா கண்டிப்பா நமக்கு நல்ல ஒரு பயனை கொடுக்கும். அந்த பிரண்டையை வந்து நம்ம வந்து சாப்பிட்றது மூலமா நமக்கு வந்து மன அழுத்தம், வாயு சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அந்த வாயு பிடிப்பு, நமக்கு வந்து அடிப்பட்ட வீக்கம், காயம் இதெல்லாம் வந்து நல்லாவே ஆற்றி கொடுக்கும். பிரண்டையை சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா பிரண்டையை அரைச்சு கூட நம்ம வந்து வீக்கங்கள் மேல தடவி வரப்ப அதுவும் நமக்கு வந்து நல்ல ஒரு நிவாரணம் கொடுக்கும். இயற்கையா கொடுக்கக்கூடிய இந்த மாதிரி இயற்கையான பொருட்களை பயன்படுத்தினாவே நம்ம நிறைய பிரச்சனைகள் வந்து விடுபட்டு வரலாம். வந்து மூளை சம்பந்தமான பிரச்சனை நிறைய பேத்துக்கு இருக்கு. நம்ம மோஷன் போறப்ப வந்து ரத்தத்தோட சேர்ந்து மூலமா போகுதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருக்கோம். அவங்களாம் வந்து இந்த பிரண்டையை வந்து நெய்யில வதக்கி அதை வந்து சட்னியா செஞ்சு சாப்பிட்றப்ப கண்டிப்பா வந்து அந்த மூலம் சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து நல்லாவே வந்து தீர்வு பண்ணி கொடுக்கும். நம்ம ரத்த குழாய்கள்ல வந்து கொழுப்புகள் படிகிறனால அந்த ரத்த குழாய்களுக்கு வந்து ரத்தம் போகாம நிறைய பேத்துக்கு வந்து இதய சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் வருது. அப்படி வந்து நம்ம ரத்த குழாயில வந்து தேவையில்லாத கொழுப்புகளை வந்து தேங்க விடாம இந்த பிரண்டை வந்து நம்ம உடம்ப பாதுகாத்து கொடுக்கும். நமக்கு வந்து அது உடம்புல இருக்க கெட்ட கொழுப்புகளையும் கரைச்சி கொடுக்கும். அதாவது வெயிட் லாஸ்ல இருக்கவங்க எல்லாம் வந்து கண்டிப்பா வந்து இந்த பிரண்டை சாப்பிட்றது மூலமா வெயிட்டையும் நல்லா வந்து குறைச்சு கொடுக்கும். பீரியட்ஸ் அப்ப நிறைய பெண்களை பார்த்தோம்னா முதுகு வலி, இடுப்பு வலினால ரொம்பவே வந்து கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி பீரியட்ஸ் கிராம்ஸை வந்து இந்த பிரண்டை வந்து ரொம்ப அருமையாவே வந்து நிவாரணம் பண்ணி கொடுக்கும். பாத்தீங்கன்னா இந்த எலும்பு முறிவு, இந்த மாதிரி சடனா வந்து கீழே விழுகுறாங்க, டக்குன்னு பார்த்தா எலும்பு முறிவுலாம் ஏற்படுது. அந்த மாதிரி எலும்பு முறிவுலாம் ஏற்பட்டவங்க இந்த பிரண்டை வந்து சாப்பிட்றது மூலமா அந்த எலும்பு முறிவு பிரச்சனையை வந்து சரி பண்ணலாம். அதே மாதிரி அடிபட்ட வீக்கம், காயம் எல்லாத்தையும் வந்து ஆற்றி கொடுக்குற தன்மைகள் நிறையவே இருக்கு. சின்ன பிள்ளைங்கன்னா நிறைய பிள்ளைகளை பாத்தீங்கன்னா வந்து சரியாவே சாப்பிட மாட்டாங்க, பசிக்கல பசிக்கலன்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்களுக்குலாம் இந்த பிரண்டை துவையல் வந்து வாரத்துல 2 நாள் 3 நாள் கொடுக்குறப்ப கண்டிப்பா வந்து அவங்களுக்கு அந்த பசி உணர்வை தூண்டி விடும். நல்லா வந்து படிக்கக்கூடிய உணர்வையும் தூண்டி விடும். அவங்க படிச்சதையும் நல்லா வந்து ஞாபக சக்தியில வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே வந்து உதவுது. இந்த பிரண்டையில வந்து இந்த நாரை உரிச்சிட்டு அந்த வெளியில இருக்க தோலெல்லாம் எடுத்துட்டு தான் நம்ம வந்து நெய்யிலையோ இல்லை நல்லெண்ணெயோ வதக்கி பூண்டு, இஞ்சி, கொஞ்சோண்டு வந்து உளுந்தம்பருப்பு இதெல்லாம் வச்சு நம்ம வந்து துவையல் செஞ்சு நம்ம குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிடலாம், ஆரோக்கியமா வாழலாம். இது போல வீடியோஸ் வேணா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல தகவல்கள்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.